Hi friends, welcome to PRIYA'S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
கத்திரிக்காவோட பருப்பு சேர்த்து ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் பருப்பு கடையல் தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது இட்லி, தோசை, வெண்பொங்கல், சூடான சாதத்தோடையெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதில் 10 மீடியம் சைஸ் பூண்டு பல் தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்து லேசான பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்தே பண்ணுங்கள், அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். 2 கீரின பச்சை மிளகாய், இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த தக்காளி அந்த பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க 200 கிராம் கத்திரிக்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை தண்ணி வடிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால மிளகாத்தூள் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலான்னு சொல்லுவோம்ல, அது சேர்த்தாச்சு. இப்போது இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்க போகிறோம். அந்த பச்சை வாசனை போக மசாலாலாம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த கடையலுக்கு தேவையான அளவுக்கு பெரிய கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு 3 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த கத்திரிக்காயும் பருப்பும் நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது பருப்பு கடையிற மத்து வச்சோ இல்லை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறது வச்சோ நல்லா ஒரு வாட்டி அந்த கத்திரிக்காயை 1-2 மசிகிற அளவுக்கு கடைஞ்சி விட்டுக்கலாம். கடைஞ்சதை ஒரு கடாய்க்கு மாற்றிட்டேன். இப்போது அதை தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு தாளிக்கிற கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து, 2 மிளகா வத்தல் கிள்ளிட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம கடைஞ்சு கடாயில் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் கடையல் அதில் சேர்த்தாச்சு. பாருங்கள், நல்லா சுட சுட சூப்பரான கத்திரிக்காய் கடையல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோட இட்லி தோசையோட எல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.